பணிபுரிந்து ஓய்வு பெற்ற திரு. வீராசாமி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன் வாழ்த்துரை வழங்குவதற்கு.
ஆ அன்புள்ளம் கொண்டு அழகுற இங்கு வந்து குழுமிருக்கும் எமது இனிய நண்பர்கள் உங்கள் அனைவர்களுக்கும் இந்த பணி விடை பாராட்டு விழா என்று ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மேலான ஒரு விழாவும் இங்கு நடந்து கொண்டிருப்பது மிக பெருமைக்கும் பாசத்துக்கும் உரியதாக இருக்கிறது. சரி சரி. இங்கே மணமகளுக்கும் மணப்பெண்ணுக்கும் மலர் தூவி இருகரம் பிடித்து இந்த அரங்கில் கொண்டு வந்து அமர்த்தினார்கள். இதை நான் கண்ணுற்றேன். என்ன என் இளவலுக்கு பாராட்டு விழாவா, இல்லை அறுபது வயது முடிந்து வீடு செல்லுபவர்களுக்கு மணவிழாவா என்று ஒரு குழப்பத்தில் இருந்தேன். அதை நிஜமாக்கி விட்டீர்கள். இந்த விழாவுக்கு அழகுக்கு அழகுக்கு மேலும் அலங்கரிக்க வந்திருக்கும் எமது சகோதரிமார்கள் அனைவர்களுக்கும் உங்களுக்கு நன்றியும் பாசத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற ஒரு விழாவை நான் பார்த்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன், சென்றிருக்கிறேன். ஆனால் தம்பி சுப்பிரமணியனுக்கு நடந்திருக்கும் விழாவை நான் இப்பொழுது காணும் பொழுது உள்ளம் பூரிப்படைகிறேன், பெருமை அடைகிறேன். இந்த மாலை நேரத்தில் மணமகனும் மணமகளும் இந்த விழாவில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய ஒரு அன்புக்குரிய விஷயம். சங்க இலக்கியத்தில் ஒரு வரியை நான் உங்களுக்கு சொல்லத்தான் வேண்டும். பாலை நிலத்திலே, பாலை நிலம் என்றால் பாலைவனம், அங்கு களி பாடலில் ஒன்று வருகிறது. அந்த கலித்தொகையிலே வருகின்ற ஒரு வரியை உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஒரு ஆண்மானும் பெண்மானும் அந்த பாலை நிலத்திலே வெம்மையின் தாக்கத்தினால் அங்கும் இங்கும் சிதறி ஓடிக்கொண்டிருந்தது. வெயிலின் தாக்கம் தாங்காமல் அந்த பெண்மான் அலைந்து ஓடுகின்ற நேரத்தில் அந்த ஆண்மானாகப்பட்டது, இந்த பெண்மானாகப்பட்ட நமது காதலி இப்படி இந்த வெம்மையினால் துடிக்கிறதே, இதற்கு என்ன செய்யலாம் என்று எண்ணி தன் நிழலை அந்த பெண்மானுக்கு இன்று அந்த பெண்மான் அந்த நிழலிலே படுக்க வைத்துவிட்டு இந்த வெம்மையை தாங்கிக் கொண்டிருந்தது ஆண்மான். அது வரி என்னவென்றால், தன் நிழலை தந்து மடமை பெண்டுக்கு தன்னிழலை அளித்த கலித்தொகையில் வருகிறது. அதாவது தான் வந்து வெயிலில் காய்ந்தால் கூட பரவாயில்லை, தன்னுடைய பெண்மானாகப்பட்டது இந்த வெயிலின் கொடுமையை தாங்கக்கூடாது என்று வெயிலில் நின்று அந்த நிழலை அந்த பெண்மான் படுத்து உறங்குவதற்கு கொடுக்கிறது. அது போன்று இங்கு ஜோடியாக அமர்ந்திருக்கும் நமது தம்பி சுப்பிரமணியனும் அவருடைய மனைவியாகப்பட்ட சிவசங்கரியும் அந்த ஆண்மானுக்கு இவராகவும் அந்த பெண்மானுக்கு சிவசங்கரியும் ஒப்பிட்டு இந்த கலித்தொகை சங்க இலக்கியத்தில் வரக்கூடியதை உங்களிடம் சொல்கிறேன். இன்னும் கவிதைகள் நிறைய இருக்கிறது, கதைகள் நிறைய இருக்கிறது, பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரமும் சிறியதாக இருக்கிறது. தம்பி சுப்பிரமணியத்தில் ஒரு நான்காண்டு காலம் நான் அவுட்டோரில் ஒர்க் பண்ணேன். அந்த நேரத்தில் என்னிடத்தில் உயிரும் உடலுமாக பழகிய உற்ற நண்பராக இருந்தவர் சுப்பிரமணி. என்னுடன் பாலன், இன்னும் தம்பி கோவிந்தராஜ், பாலசுப்ரமணியம், இன்னும் எத்தனையோ பேர்கள் எங்கள் கூட வேலை செய்தார்கள். அப்படி வேலை செய்யும் போது கூட சீனியர் என்று என்னிடத்தில் அண்ணா என்று அன்புட பழகி எனக்கு அதிக சிரமம் கொடுக்காமல் அவர் அந்த பணியை செய்து சிறப்பற நடத்தி கொடுத்தவர். அது மட்டும் இல்லாமல் அவர் மூன்று இடங்களில் பணிபுரிந்திருக்கிறார். இன்டோர், அவுட்டோர், மீண்டும் இன்டோர். இந்த மும்முனை போட்டியில் வேலை செய்து மிக அற்புதமான முறையில் தன்னுடைய பணி நிறைவு பாராட்டு விழாவை பெற்று நமது மகிழ்ச்சிகளையும் பாராட்டுகளையும் அன்பையும் பரிசாக பெற்று பணங்கள் எவ்வளவு சம்பாதித்திருந்தாலும் பரவாயில்லை, நம்ம சொந்த பந்தங்கள் சகோதரிகள் என்று இந்த நண்பர்களை சம்பாதித்திருக்கிறார்கள் அல்லவா, அதுவே அவருக்கு மிகப்பெரிய சொத்தாகும். அது மட்டும் இல்லை, அவர் எமது மாவட்டத்தை சார்ந்தவர், விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர், திண்டிவனம் வட்டத்தை சேர்ந்தவர், எமது ஊருக்கு மிக அருகாமையில் உள்ளவர். அவர் தென்னம்புண்டி, நான் மயிலம். என்னுடைய குலதெய்வம் மயிலம் சுப்பிரமணியர். அந்த சுப்பிரமணியருடைய பேரிலே இருக்கும் இந்த சுப்பிரமணி அசுரர்களை அழித்தது மாதிரி அனைத்து துன்பங்களையும் அழித்து மனதில் இன்பத்தை கொடுத்து மனமாற வாழ வேண்டும் என்று இந்த மாலை நேரத்தில் துறைமுக சார்பாகவும் வந்திருக்கக்கூடிய எமது மகள் தனிகள் சகோதரிகள் சார்பாகவும் சகோதரர்கள் சார்பாகவும் அலுவலக அதிகாரிகள் சார்பாகவும் பணி பணி நிறைவு பெறும் தம்பி அவர்கள் மனநிறைவோடு நீண்ட காலம் நீடுழியாக நகமும் சதையும் போல வானும் வீரனும் போல கணவனும் மனைவியும் சேர்ந்து கைங்கரியங்கள் பல நல்லது செய்து தர்மங்கள் செய்து தழைக்க வேண்டும் என மீண்டும் உங்களிடம் கூறி நன்றி பெற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய வாழ்த்துக்கள் மிக அருமையாக இருந்தது ஐயா. சங்க இலக்கியத்தில் கலித்தொகையை பற்றி மிக அழகாக வாழ்த்துரையை கொடுத்தீர்கள். மேலும் இன்னொரு விஷயமும் கூறினீர்கள், பழைய காலத்து ஃப்ரெண்ட்ஸு அவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. எங்களுக்கும் உண்மையிலேயே நாங்கள் ராமகிருஷ்ணன் பேட்ச்சு, நாங்கள்லாம் அவங்கக்கிட்ட தான் பணி ஆணையெல்லாம் வாங்கினோம். ஸோ நாங்கள் நாங்களும் மத்தியானம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் அடைந்தோம் பழைய ஆளுங்கெல்லாம் வந்ததுக்கு.